இந்த காணொளி ஏ ஐ உதவியுடன் உருவாக்கப்பட்டது. எனவே சில உச்சரிப்பு பிழையாக இருக்கலாம். காட்சிகள் பெரும்பாலும் பொருந்தி போகாது. கடவுளின் உலகத்தில் ஒரு நாள் கடவுளுக்கு நல்ல பசி. உடனே தன் மகனை கூப்பிட்டு வடை சட்டியையும் எண்ணெய் போத்தலையும் எடுத்துக்கொண்டு வரச் சொன்னார். அப்பன் சொல்லைத் தட்டாத தேவனின் மகன் வடைச சட்டியையும் எண்ணெய் போத்தலையும் எடுத்து வர தன் சிற்றப்பன் வீடான நரகத்தின் கதவுகளைத் திறந்து கொண்டு உள்ளே போனான். அதே வேளையில் நன்றாக ஊறிய அரிசியை ஓர் உரலில் போட்டு நன்றாக ஆட்டினார் கடவுள். அரிசி மாவு கொஞ்சம் நொய் நொய்யாக இருந்தது. அப்போது அதில் கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள் மற்றும் இரண்டு கைப்பிடி எள்ளை போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் ஆட்டினார் கடவுள். அரிசி மாவு முறுக்கு சுடும் பதத்தில் இருந்தபோது மாவை வழித்து ஒரு மண்பாண்டத்தில் போட்டு நிரப்பிக் கொண்டார் மதிப்பிற்குரிய கடவுள். கடவுளின் மகன் தன் சிற்றப்பனை கூட்டிக் கொண்டு வடை சட்டியையும் எண்ணெய் போத்தலையும் எடுத்துக்கொண்டு வந்தான். அண்ணமாவுல கருவேப்பிலை சேர்த்தியா இல்லையா என்று கேட்டுக்கொண்டே வந்து நின்றான். கடவுளின் தம்பியும் கடவுளின் மகனுக்குச் சிற்றப்பனான சாத்தன். கருவேப்பிலையைச் சேர்த்தால் முறுக்கில உயிர் வந்துருண்டா தம்பி என்றார் மேன்மை பொருந்திய கடவுள். முறுக்குல உயிர்கள் வந்தால்தான் சாப்பிடும்போது சுவையா இருக்கும். எங்க மாவைக் காட்டு என்று மண்பாண்டத்தில் இருந்த அரிசி மாவில் கருவேப்பிலையைச் சேர்த்துக் கலந்தான் கீழ்மை பொருந்திய சாத்தன். விறகை எடுத்து அடுப்பில் வைத்து தீமூட்டி வடை சட்டியை தான் பெருமாளாகப் படுத்து உறங்கும் பாற்கடலில் முக்கி நன்றாக கழுவி அடுப்பில் வைத்தார் பரம்பொருளான ஆதி சிவக்கடவுள். போத்தலைத் திறந்து எண்ணெய் என்னும் அண்டவெளியை வடை சட்டியில் ஊற்றினான் கடவுளின் மைந்தன். எண்ணெய் நன்றாக காய்ந்தது. உடனே முறுக்கு உலக்கை எடுத்து அதில் அரிசி மாவை எடுத்து வைத்து முறுக்கு பிழிந்தார் கடவுள். எண்ணிலடங்கா முறுக்குகளை பிழிந்தார் அன்பிற்குரிய அல்லா என்னும் கடவுள். அதில் ஒரு முறுக்கில் மட்டும் கருவேப்பிலை அதிகமாகச் சேர்ந்து விட்டது. எல்லா முறுக்கும் நன்னாக வேக ஆரம்பித்தன. ஒவ்வொரு முறுக்கிலும் உயிர்கள் உருவான. ஆனால் கருவேப்பிலை அதிகமாகச் சேர்ந்த முறுக்கில் மட்டும் அறிவுள்ள உயிர்களாக மனிதர்கள் தோன்றினர். மனிதர்கள் சமூகமாக மாறினர். தங்களை படைத்த ஒருவர் இருக்க வேண்டும் என்று நினைத்து கடவுளை வழிபட்டனர். சிலர் உன் கடவுள் என் கடவுள் என்று அடித்துக்கொண்டு செத்தார்கள். சிலர் கடவுள் இல்லை என்று ஊரை ஏமாற்றித் தின்று கொண்டிருந்தனர். சிலர் கடவுள் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன என்று மூடிக்கொண்டு வாழ்ந்தனர். இதை எல்லாவற்றுக்குமான கடவுள் கவனித்தார். உடனே தன் மகனையும் தம்பியையும் கூப்பிட்டு இதை காட்டினார் கடவுள். அங்க பாருங்கடா, அந்த முறுக்கில் அறிவுள்ள உயிர்கள் உருவாகியிருக்கு என்று வியப்பாகச் சொன்னார் கடவுள். உனக்குத்தான் எல்லாம் தெரியுமே, அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொல்லு அண்ணே என்று கேட்டான் சாத்தன்.
அவங்க பல வேடிக்கைகள் செய்யறாங்க, என்ன வழிபாடு செய்யறாங்க, என் வடிவம் எப்படி இருக்கும் என்று விவாதம் செய்கிறாங்க. சிலர் என் இருப்பை மறுத்து பேசுகிறார்கள். சிலர் என் இருப்பை மறுத்து பேசிக்கொண்டே திருட்டுத்தனமாக என்னை வழிபாடு செய்யறாங்க. தம்பி, உன்னை நரபலி கொடுத்தெல்லாம் வழிபாடு செய்யறாங்க என்று கடவுள் வேடிக்கையாகச் சிரித்தார். உடனே அவர் மகனும் தம்பியும் கூட சேர்ந்து சிரித்தனர். இன்னும் என்ன வேடிக்கையெல்லாம் நடக்கிறது என்று மீண்டும் கடவுள் உன்னிப்பாக பார்த்தார். எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்க்க அறிவியல்னு ஒரு முறையை உருவாக்கி வைத்துள்ளார்கள். இதுல என்ன வேடிக்கைனா, அந்த அறிவியல் முறையே பல போலிகளினால் சிதைந்து கொண்டு வருது. அறிவியலை குருட்டுப்போக்கில் கேள்வி கேட்காமல் செம்மறி ஆடுகள் போல் ஊசி போட்டுக் கொள்கிறார்கள் என்று சிரித்தார் கடவுள். கடவுளின் மகனும் தம்பியும் சேர்ந்து சிரித்தனர். இதற்கு முன்னையெல்லாம் நாம முறுக்கு சுடும்போது இந்த மாதிரி அறிவுள்ள உயிர்கள் எல்லாம் உருவாகவில்லைதானே என்று கேட்டான் சாத்தன். ஆமாம் தம்பி, இந்த முறுக்கில் கருவேப்பிலை அதிகமாக சேர்ந்து விட்டது. அதனால்தான் இப்படி ஆகிவிட்டது போல் தெரிகிறது. அடுத்த தடவை கொஞ்சம் கருவேப்பிலையை குறைவாகப் போடு என்று தன் தம்பிக்கு கட்டளை கொடுத்தார் கடவுள். சரி அண்ணே என்று சொன்னான் சாத்தன். அப்புறம் இந்த முறுக்குக்கு பால் வெளி திரள்னு பெயர் வைத்துள்ளார்கள் அந்த மனிதர்கள் என்று சிரித்தார் கடவுள். மகனும் தம்பியும் சேர்ந்து சிரித்தனர். அரை நாழிகை நேரத்தில் எல்லா முறுக்கும் சிவந்து போயின. உடனே கடவுள் எல்லா முறுக்கையும் ஒரு மண் பாண்டத்தில் எடுத்துப் போட்டார். மேன்மை பொருந்திய கடவுளும் அவர் மகனும் அவர் தம்பியும் ஒரு ஓடைக்கரையில் கதை பேசிக்கொண்டே ஒவ்வொரு முறுக்காகச் சாப்பிட்டு முடித்தனர். இரண்டு மூன்று தினங்களில் கடவுள் மீண்டும் முறுக்கு சுட்டார். இந்த முறை சாத்தன் கருவேப்பிலையை கச்சிதமாகச் சேர்த்தான். கடவுள் உலகத்தில் ஒரு மாதம் கழிந்த பிறகு கடவுளின் உள்ளத்தில் மனிதர்கள் குறித்த எந்த எண்ணமும் நினைவில் இல்லை. முற்றும்.